அன்பிற்கினிய தமிழக உறவுகளே, தெய்வ திருமகன் தொடர்பாக நான் உங்களிடம் சில செய்திகளை பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அதன் தொடர்ச்சியாக இன்று தமிழகத்தில் முக்கிய பிரச்சனையாக விளங்கி கொண்டிருக்கின்ற இந்த சாதி கலவரம் தொடர்பாக ஒரு முரண்பட்ட கருத்துக்களை சாதிய தலைவர்கள் விதைத்து வருவதை நீங்கள் அறிவீர்கள். தெய்வ திருமகன் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தின் மீது எவ்வளவு பற்று கொண்டிருந்தார், அவர்களின் உரிமையில் எவ்வளவு நம்பிக்கை கொண்டிருந்தார் என்பதை பற்றி ஒரு சிறிய பதிவை உங்கள் முன் வைக்க விரும்புகின்றேன். பெரும்பாலும் தேவர் திருமகனை தெய்வமாக வணங்குகின்றவர்கள் தேவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த மக்களும் உள்ளனர். அந்த வகையிலே 1938ஆம் ஆண்டு ராஜாஜி அவர்களால் ஆலய பிரவேச சட்டம் அவர் கொண்டு வரப்பட்டது. அந்த ஆலய பிரவேச சட்டம் அனைத்து மக்களும் கோயிலுக்கு நுழைகின்ற உரிமையை பெற்றுத்தந்தது எனலாம். ஆனால் அதை அமுல்படுத்துவதில் தான் பிரச்சனை இருந்தது. சனாதனவாதிகள் அந்த சட்டத்தை முழுமையாக எதிர்த்தார்கள். அந்த வகையிலே வைத்தியநாத ஐயர் அவர்கள் அரிஜன ஆலய பிரவேசத்தை நிகழ்த்த வேண்டும் என்று கருதி மீனாட்சி அம்மன் கோவிலிலே அவர்களை அழைத்து கொண்டு கோயிலுக்கு நுழைய முயன்றார். ஜனாதனவாதிகளால் அச்சுறுத்தப்பட்டு அவர் அந்த செயலை செய்வதற்கு முடியாமல் போன பொழுது தெய்வ திருமகன் அவர்கள் வைத்தியநாத ஐயருடன் நான் வருகின்றேன், சனாதனவாதிகளே, நீங்கள் விடுக்கின்ற இந்த மிரட்டல்களை எதிர்கொள்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். நான் அந்த மக்களுடன் வரும்பொழுது ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு, அதன் பின்னால் நிகழப்போகின்ற பிரச்சனைகளுக்கு நீங்களே பொறுப்பாவீர்கள். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், நான் வருகின்றேன், முடிந்தால் தடுத்து பாருங்கள் என்று ஒரு சவால் தொடுக்கும் தொனியிலே கூறிவிட்டு ஆலய பிரவேசத்தை நிறைவேற்றி காட்டினார். அப்படிப்பட்ட தேவரைத்தான் இந்த சாதிய தலைவர்கள் குறை கூறிக்கொண்டு முட்டாள்தனமாக பேசிக்கொண்டு வருகின்றார்கள். அது மட்டுமல்லாது தேவர் அவர்கள் தன்னுடைய சொத்தை பிரித்து எழுதும் பொழுது கிட்டத்தட்ட 2 பேர் வீரன் சன்னியாசி என்ற தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் தனது சொத்தில் ஒரு பகுதியை பிரித்து எழுதியுள்ளார். மொத்தம் அவர்கள் 16 பாகங்களாக பிரிக்கப்பட்டு 16 பாகங்களில் 2 பேர் வீரன், சன்னியாசி என்னும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் அடங்குவர். அப்படிப்பட்ட தேவரைத்தான் இந்த காங்கிரஸ் அரசின் சூழ்ச்சி காரணமாக காமராஜர் ஆட்சி காலத்திலே முதுகுளத்தூர் கலவரம் திட்டமிட்டு நடத்தப்பட்டது. அதை கக்கன் முதற்கொண்டு அதில் ஈடுபாடு கொண்டு அந்த கலவரத்தை வளர்த்து இந்த இரண்டு சமுதாயத்தை பிரித்து விட்டால்தான் காங்கிரஸ் வருவதற்கு ஏதுவாக இருக்கும் என்று கருதி அந்த கலவரத்தை திட்டமிட்டு நடத்தினார்கள். தேவரை தாழ்த்தப்பட்ட மக்களின் எதிரி என்ற ஒரு கோணத்தில் விமர்சனம் செய்து வந்தார்கள். அவர்களுடைய சூழ்ச்சியை ஓரளவு வெற்றி பெற்றது என்றே கூறலாம். இன்று வரை அந்த முரண்பாடு நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் தெய்வ திருமகனை பொறுத்த மட்டில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அரணாக இருந்தார், பாதுகாவலராக இருந்தார். அந்த ஒற்றுமை கூட்டத்தில் கூட மாவட்ட ஆட்சியரை பார்த்து, என் பின்னால் இருக்கின்ற தாழ்த்தப்பட்ட மக்களை பாருங்கள், நானா அவர்களை எதிரியாக பாவிக்கிறேன் என்று கூறியதை நாம் நினைவில் கொள்ளலாம். அந்த வகையிலே ஆலய பிரவேசமாகட்டும், தனது சொத்துக்களை பகிர்ந்தளிப்பதில் ஆகட்டும், தெய்வ திருமகன் தாழ்த்தப்பட்ட மக்களின் உடன் இருந்து அந்த செயலை செய்தார் என்பதே உண்மை. எனவே தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த தோழர்கள் இன்று வரை அதை உணர்ந்து கொண்டு சில மக்கள் முதற்கண்ணாக பசும்பொன்னிலே அந்த குருபூஜையிலே கலந்து கொள்வதை நான் கண்கூடாக பார்த்திருக்கின்றேன். தற்பொழுது அந்த காங்கிரசின் கூற்றுகள் தவிடுபொடியாகி தெய்வ திருமகன் தாழ்த்தப்பட்ட மக்களின் காவலனாக விளங்கினார் என்ற உண்மையை அந்த மக்கள் உணரத் தொடங்கிவிட்டார்கள். இனிமேலாவது இந்த முரண்பாடு கலைந்து தமிழ் சமுதாயம் என்ற போர்வையிலே என்ற பார்வையின் கீழ் இரு சமுதாய மக்களும் ஒருங்கிணைந்து தமிழினத்தின் மீட்சிக்காக பாடுபட வேண்டும். அதற்கு தெய்வ திருமகனினை நாம் உதாரணமாக கொண்டு, தலைமையாக கொண்டு, அவர் கூற்றினை ஏற்றுக்கொண்டு அறிவுரையாக கொண்டு செயல்பட வேண்டும் என்று வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.